வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் தான் இந்தியா பாகிஸ்தான் சண்டையை பற்றி பரபரப்பாக கேள்விப்பட்டோம், நிறைய பிரச்சனையை பார்த்தோம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி உக்ரைன் வந்து ரஷ்யா மேலே கிட்டத்தட்ட நாற்பத்தோரு அதிநவீன விமானங்களை வந்து தாக்கி அழிச்சிருக்கிறாங்க. இதனால் ரஷ்யா வந்து கடும் கோபத்தில் இருக்கிறதாகவும் அணு ஆயுதத்தையே பிரயோகிக்க இருக்கிறதாகவும் தகவல் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா சினிமாவை விட மிஞ்சிய ஒரு உண்மை நிகழ்ச்சி. அதை தான் விரிவாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நமக்கு தெரியும், உக்ரைன் ரஷ்யா சண்டை நடந்தப்போ உலக நாடுகள் முழுவதும் பார்த்திங்கன்னா ரஷ்யாவை தடை பண்ணுச்சு. அதன் காரணமாக பெட்ரோல் பொருட்கள்லாம் விலை ஏறிச்சு. ரஷ்யா அதனால் அந்த பொருளாதார தடை தாக்கு பிடிக்க முடியாமல் இந்தியா கூட ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் கொடுத்தாங்க. ஏன் இதெல்லாம் பார்க்குறோன்னா, நம்ம பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை நடந்தால் தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு இருக்குது, இலங்கையில் ஒரு பிரச்சனை நடந்தால் தமிழர்களுக்கு பாதிப்பு இருக்குது, இப்போ ஜம்மு காஷ்மீரில் ஒரு பிரச்சனை நடக்கிறப்போ இந்தியா முழுவதும் பாதிக்கப்படுது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அது பயன்படுத்தும் போது பொருளாதார ரீதியாக அதிகமாக அதுக்கு பணம் செலவு பண்ணுறாங்க. அப்போ இந்த உலகம் முழுவதும் ஒரு சங்கிலி தொடர்பாக இருக்குது. அப்போ ரஷ்யா உக்ரைன் மிகப்பெரிய போராக மாறுச்சு அப்படின்னா ஷேர் மார்க்கெட் குறையும், தங்கம் விலை ஏறும், பெட்ரோலிய பொருட்கள்லாம் கூடும், உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படும். ஆக மொத்தத்தில் சாதாரண மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாகவே ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் வந்து உக்ரைன் வந்து ரொம்ப தீவிரமாக ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆப்ரேஷன் சிலந்தி வலைன்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவில் உள்ளே போயிட்டு தாக்குதல் நடத்த முடியாது. அதனுடைய வான் பாதுகாப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக பயங்கரமாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதை விட இரண்டு மடங்கு தூரம் உக்ரைன்லேருந்து ரஷ்யாவோட முக்கியமான நகரங்களுக்கு போகணும்னா ஆறாயிரம் கிலோமீட்டர், நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் கிலோமீட்டராவது நீங்கள் கிராஸ் பண்ணி உள்ளே போனால் தான் ரஷ்யாவை தாக்க முடியும். அந்த அளவுக்கு அதிநவீனமான விமானங்கள் வந்து உக்ரைன்கிட்ட கிடையாது. அப்போ அதனால் தாக்குதல் நடத்த முடியல. ஆனால் ரஷ்யாவோட விமானங்கள் வந்து உள்ளே தாக்குதல் நடத்திட்டு போகிறாங்க. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிக தீவிரமாக பிளான் பண்ணி ட்ரோன் இருக்கு இல்லைங்களா, அதை சின்ன சின்ன பார்ட்ஸாக பிரித்து ரஷ்யாவோட முக்கியமான ஒரு நகரம் பார்த்தீங்கன்னா செல்லியா பின்ஸ்க்குன்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் ஒரு சாதாரண சின்ன சின்ன துண்டுகளாக கொண்டு போயிட்டு அங்கே வச்சு அசம்பிள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அசம்பிள் பண்ண மொத்தமும் ட்ரோனாக மாற்றி அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லாரிகளை வந்து உள்ளூர்லேயே வாடகைக்கு அமர்த்தி ஒரு மரப்பெட்டிக்குள்ளே அதை உள்ளே வச்சு டிரைவர் மூலியமாக கொண்டு போக சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த நகரங்கள் கொண்டு போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெலையா, ஒலன்யா, டியாகிலேவா, இவானோயா, அமூர் பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இந்த முக்கியமான நகரங்களில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட விமானப்படை தளம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில் தான் எல்லா விமானங்களும் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. பல முறை வந்து ரஷ்ய விமான பாதுகாப்பு துறைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, இதை ஓப்பன் நிப்பாட்டாதீங்க, மறைக்கப்பட்ட பகுதியில் நிறுத்துங்கன்னு சொல்லி. ஆனால் ரஷ்ய விமானப்படை கேட்கல. இதை வந்து அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் செயற்கைக்கோள்கள் மூலியமாக படம் பிடித்து இந்தந்த விமானங்கள் இங்கே தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனு தகவல் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு வருஷமாக பிளான் பண்ணி உக்ரைனோட பல ஆட்கள், ஏன்னா உக்ரைன் ரஷ்யாவும் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து பக்கத்து மாநிலங்கள் மாதிரி தான். அப்போ அவங்க உள்ள ஊடுருவி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க மூலியமாக அங்கே உள்ள அந்த குணம் ஒரு ஆளை பிடிச்சி அந்த குணம் நிறைய அசம்பிள் பண்ணியிருக்காங்க. அப்போ லாரி டிரைவர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு அஞ்சு லாரியில் கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போ அந்த லாரி டிரைவர் கொண்டு போயிட்டு அந்த குறிப்பிட்ட நகரங்களுக்கு போன உடனே அந்த பின்னாடி இருக்க கதவை திறந்து விடுங்கன்னு லாரி டிரைவர் சொல்லியிருக்கிறார். ஒருத்தர் ஃபோன் மூலியமாக இதெல்லாம் இயக்கிக்கிட்டே இருக்கார். அவர் திறந்த உடனே மரப்பெட்டியிலேருந்து எல்லா ட்ரோன்களும் கிளம்பி இந்த விமானப்படை இருக்குது இல்லையா, அந்த இடத்துல பெட்ரோல் பங்க் வச்சுருப்பாங்களாம், கரெக்டாக அதில் போய் மோதுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தொன்று அதிநவீன விமானங்கள் பார்த்தீங்கன்னா Tu twenty two, Tu ninety five. இதில் நாலாயிரம் கோடி வந்து ரஷ்யாவுக்கு லாஸு. அந்த ட்ரோன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம். ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசித்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு வல்லமை படைத்த ரஷ்யாவோட ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் உள்ளே போய் தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதன் காரணமாக ரஷ்யா மிக கோபமாக இருப்பதாக. அதுவும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு வந்து என்னென்னா, தான் வந்து இந்த விஞ்ஞான யுகத்தில் வந்து நிறைய படை கருவிகளை அமெரிக்கா முன்னாடி போட்டிட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க நாட்டுக்குள்ளேயே ஒரு சாதாரண போய் தாக்கும்போது ரொம்ப வந்து கோபத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அணு ஆயுதல் தாக்குதல் நடக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அணு ஆயுதலுக்கே முயற்சி பண்ணார்னா மிகப்பெரிய தாக்குதல் நடத்தக்கூடுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நடந்தது அப்படின்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். ஏன்னா ரஷ்யா எப்போது தான் பலவீனம் அடையுதோ இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்தவன். இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யாவில் வாங்கி தான் நம்ம பாகிஸ்தானை நிறைய சண்டைகளில் வந்து மேனேஜ் பண்ணோம். ஏன்னா சீனாவும் சப்ளை பண்ணுது, அமெரிக்காவும் சப்ளை பண்ணுது. இந்த அமெரிக்கா சீனா ரெண்டு நாடும் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நாடெல்லாம் வந்து வீக்காக இருக்கோ அவங்களுக்கு ஆயுதத்தை கொடுத்தா நாட்டை எழுதி வாங்கிடுவாங்க. இவங்க சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, பொருளாதாரம் கீழே விழுந்துடும், மொத்தத்தில் நாட்டை எழுதி வாங்கிடுவாங்க. அப்போ எந்தெந்த நாடுகளுக்கு இடையெல்லாம் சண்டை போடுது இவங்க தான் பின்னாடி சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்தியா வந்து பாதிப்பு எப்படி ஏற்படும்னா, ரஷ்யா கண்டிப்பாக வீக் ஆகுச்சுன்னா இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பு தான். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி இந்த நேரத்தில் வந்து ரஷ்யாவுக்கு அழிவு அப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஒரு பாதிப்பில் இருப்பாங்க. அந்த தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது நிச்சயமாக உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சண்டை ஆரம்பமாகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா மூன்றாவது உலகப் போர் ஏதாவது ஒரு சின்ன காரணத்துக்காகத்தான் ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. அதை மாதிரியான சந்தர்ப்பம் தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அணு ஆயுத போர் நடந்ததுன்னா நிச்சயமாக உலகத்தில் மிகப்பெரிய பேரழிவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து அப்டேட்டில் இருக்கிறதுனால நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படலாம். அதுக்காக தான் நம்ம தகவல் சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.